ஹே காய்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ ரீசெண்டாக லான்ச் ஆகிருக்கு எஸ் டுவெண்ட்டி ஃபோர் சீரீஸு. அதில் என்னென்ன ஃபோன் ரிலீஸ் ஆகிருக்கு, என்னென்ன ஸ்பெக்ஸோடு ரிலீஸ் ஆகிருக்குன்றத ஃபஸ்ட் லுக்கு தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதை பார்க்க ஆரம்பிக்கலாம். அதெல்லாம் அதெல்லாம் பார்க்க ஆரம்பிட்டு நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அப்போ தான் உங்களுக்கு ரீசெண்டாக லான்ச் ஆன ஃபோன்ஸ்லேருந்து, வாட்ஸ்அப் ட்ரிக்ஸ்லேருந்து, டெலிகிராம் பாட்ஸ் ட்ரிப்ஸ்லேருந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாத்தையுமே நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? யூஸ்ஃபுல்லான எல்லா டிப்ஸும் ஒன்று ஒன்றா வந்துட்டுருக்கு. நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் வரும். ஓகேங்களா? நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து இப்போ எஸ் டுவெண்ட்டி ஃபோர் சீரீஸு ஆனால் அல்ட்ராலாம் நம்ம ரிவ்யூ பண்ணுவோம். அதெல்லாம் உங்களுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு அந்த வீடியோவும் வரும். அதுக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. சரி, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுவீங்கன்னு நம்புகிறேன். சரி, எஸ் டுவெண்ட்டி ஃபோர் சீரீஸில் மூணு ஃபோன் லான்ச் ஆகிருக்கு சொன்னாலும் மூணு என்னென்ன phone? S twenty four ultra ஒரு ஃபோனு, அதுக்கப்புறம் எஸ் டுவெண்ட்டி ஃபோர் ப்ளஸ்ஸு ஒரு ஃபோனு, அதுக்கப்புறம் S twenty four Galaxy S twenty four, மூணு ஃபோன் லான்ச் ஆகிருக்கு. இதுக்கு நம்ம என்னென்ன மூணு ஃபோனோட ஸ்பெக்ஸ் ஒன்று ஒன்றா சொல்லலாம். அது ஃபஸ்ட் நம்ம எஸ் டுவெண்ட்டி ஃபோரோட எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரா இருக்குல்ல, அந்த ஃபோனோட இதுலேருந்து ஆரம்பிக்கலாம். டிசைன் வைஸ் நீங்கள் அந்த ஃபோனை பார்த்தீங்கன்னா இது டைட்டானியம் ஃப்ரேம் ஆக்கிட்டாங்க. பின்னாடி ஃபுல்லாக மே முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டில் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஃப்ளாட் டிஸ்பிளே உங்களுக்கு வந்து கர்வ்டு லைட்டாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் அதில் தான் நீங்கள் Snapdragon eight gen three கேலக்ஸிக்கு optimisation பண்ண அந்த வந்து ஒரு ப்ராசஸர் இருக்குது. அப்புறம் கிளாக் ஸ்பீட்லாம் இருக்கும் அந்த ப்ராசஸரு. அப்புறம் இந்த ப்ளஸ்ஸு இந்த எஸ் டுவெண்ட்டி ஃபோர் சொன்னால இந்த ஃபோனுக்கெலாம் அவங்களோட ஓன் ப்ராசஸரான எக்ஸ் ஒன் எஸ் ப்ராசஸர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ப்ராசஸர் செக்மெண்ட் முடிஞ்சா நான் டிசைன் செக்மெண்ட்டில் உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளாட்டு உங்களுக்கு டைட்டானியம் ஃப்ரேம் தான் கொடுத்துருக்காங்க. எல்லா எட்ஜஸ்லேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதே இரநூறு mega pixel O I S sensor, triple camera setup. Design wise பார்த்தீங்கன்னா அந்த மூணு கேமரா ரவுண்ட் ஷேப்பு அதே தான் உங்களுக்கு டிசைனு. அதோட ப்ரொடெக்ஷன் மட்டும்தான் அவங்க மாற்றிருக்காங்க. ஓகேங்களா? டிசைனும் சொல்லிட்டேன், ப்ராசஸரும் சொல்லிட்டேன். அடுத்த செக்மெண்ட் இந்த A I, A I powered by A I ஏஐன்னு சொல்கிறோம்ல, அது என்னன்றது ஒன்று ஒன்றா சொல்கிறோம். கிளியராக கேர்ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல ஃபோட்டோஸில் செக் பண்ணிங்கன்னா இரநூறு மெகா பிக்சல் ஃபோ கேமராலாம் நீங்கள் ஜூமிங் வைஸாக இருக்கட்டும், நைட் மோட்ரேடு ஃபோட்டோவாக இருக்கட்டும், நல்லாவே இருக்குது. ஓகேங்களா? இந்த கிளிப்பிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த ஈவெண்ட்டில் எடுக்கிற சில சில அந்த கேமராவோட அந்த எடிட்டிங்லேருந்து அந்த ஜூமிங்லேருந்து எப்படி எப்படிலாம் எடிட் பண்ணலான்றதுலேருந்து சூப்பராக இருக்கும். C P U twenty percentage, N P U forty one percentage ஐயா சிபியூ என்பியூலாம் இருக்குது. செக் பண்ணி பாருங்கள். நைட் ஃபோட்டோகிராஃபி ஆர்டிஓஎஃப் எப்படி இருக்குன்றதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லை, மேஜராக seven years security upgrade generation of O S upgrade கொடுத்துருக்காங்க. செவன் செவன் இயர்ஸ் கொடுப்பாங்களா? அப்போ ஆண்ட்ராய்டு ஃபோர்டீன்லேருந்து உங்களுக்கு செவன் இயர்ஸ்க்கான ஓஎஸ் அப்டேட் வந்துடும். நீங்கள் எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரா வாங்கினீங்கன்னா அப்போ மேஜராக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சூப்பரான இன்ஃபர்மேஷன்லாம் சொல்கிறேன், அதை பாருங்கள். இப்போ நீங்கள் யார்கிட்ட எந்த லாங்குவேஜில் பேசுகிறீங்களோ, நீங்கள் பேசுகிற லாங்குவேஜ் அவங்களுக்கு புரியல. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஸ்பானிஷில் தான் பேசுவீங்க, ஆனால் அவங்களுக்கு இங்கிலீஷ் மட்டும் தான் தெரியும், ஸ்பானிஷ் தெரியாது. நீங்கள் இந்த சைட்லேருந்து ஸ்பானிஷ் பேசுங்க, அந்த சைடில் அது இங்கிலீஷாக கன்வெர்ட் ஆகிறது இங்கே உங்களுக்கு லைவாக காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ நீங்கள் ஸ்பானிஷ்லேருந்து இங்கிலீஷாக அசால்ட்டாக கன்வெர்ட் ஆகிடும். இதுதான் அவங்க சொல்கிற ஒரு முக்கியமான ஃபீச்சர்ஸில் one of the feature one of the feature தான். ஒன் அண்ட் ஒன்லி ஃபீச்சர்ஸ் இல்லை, இன்னும் இருக்குது, நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ஆனால் இதில் வந்து அவங்க நிறைய லாங்குவேஜஸ் சொல்கிறாங்க. சைனீஸு, ஃப்ரெஞ்சு, ஜெர்மனி, கொரியனு, போலீஷு, ஸ்பானிஷ்னு, வியட்நாமிஸ் நிறைய சொல்கிறாங்க. ஆனால் இந்த இதில் இந்த செக்மெண்ட்டில் தமிழ் ஏன் வைக்கலன்னு தெரில. தமிழை ஒரு லாங்குவேஜாக அவங்க கன்சிடர் பண்ணுறாங்களா இல்லை அதுக்கப்புறம் எங்கன்னா செட்டிங்ஸில் வைப்பாங்களான்றது எனக்கு தெரியல. அன்பேக்டு ஈவெண்ட்டில் பார்க்கும்போது தமிழுன்றதையும் கொடுத்துருக்கலாம். தமிழ் எவ்வளோ பெரிய லாங்குவேஜுன்னு தெரியும், எதுக்கு அவங்க தமிழை ஸ்கிப் பண்ணாங்கன்னு தெரியல. பார்க்கலாம் வாங்க. இப்போ அதர் பர்சன் ஸ்பானிஷ் டு இங்கிலீஷ்னு சொல்லியிருந்தேன் பாருங்களேன், அதுக்கேற்ற மாதிரி கால் கன்வெர்ட்டிங் எல்லாம் இருக்கும் போல். டிவைஸ் வந்தால் தான் நமக்கு நல்லா தெரியும். நான் டிவைஸ் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒரு அவுட்லைனாக இந்த வீடியோ பார்த்துக்கோங்க. பாம் இன்டர்ஃபேஸ் நீங்கள் இங்கிலீஷ் ட்ரான்ஸ்லே ட்ரான்ஸ்லேட்டர்லாம் யூஸ் பண்ணுவீங்களா, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்பானிஷ்க்கு ட்ரான்ஸ்லேட்டரு உங்கள் பாம் உங்கள் கையடியிலே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமா. நீங்கள் இப்போ excuse me, I am looking for the palace, can you tell me how to தேர்னு பண்ணிங்கன்னா பெட்டான் எஸ்ட்ரோ பஸ் கண்டோன்னு என்னமோ அது ஸ்பானிஷ் அவங்க லாங்குவேஜ் உங்களுக்கு கன்வெர்ட் ஆகிடும். Walk about two blocks in the direction and turn லெஃப்ட்டுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அவங்களோட லாங்குவேஜில் ஈஸியாக கன்வெர்ட் ஆகிடும். இதெல்லாம் என்னோடய நார்மல் ஆண்ட்ராய்ட் ஃபோன்லேயே இருக்குது ப்ரோன்னு கேட்டிங்கன்னா, இது உங்களுக்கு அவங்களுக்கு ஆப்டிமைசேஷன் பண்ண. நீங்கள் இந்த ஃபோனை வாங்கி பாருங்கள், உங்கள் நார்மல் ஃபோனில் டிரான்சாக்ஷன் பண் ட்ரான்ஸ்லேட் பண்ணுறதுக்குமே இதுக்குமே டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஏன்னா அவங்க நார்மல் ஃபோனில் வர்றது அப்படியே கொடுக்க மாட்டாங்க, samsung எதனா சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. டிவைஸ் இன்ஹேண்ட் வரும்போது தெரியும். அதுக்கு தான் என்ன சொல்கிறான், communication seamlesses in all the languages and other. அதே மாதிரி டைரக்ட் கீபோர்ட் டிரான்சாக்ஷன், கீபோர்டு நல்லா ஒரு ஆப்டிமைசேஷன் பண்ணி சூப்பராக இருக்கான். நீங்கள் எந்த கீபோர்ட் டைப் பண்ணாலும் அவங்களுக்கு அந்த லாங்குவேஜில் போய்டும். அதை பற்றி நான் இங்கே சொல்கிறேன் பாருங்கள். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க வந்து இங்கிலீஷில் ஒரு வேர்டை போடுறாங்க, அது ஸ்பானிஷோ இல்லை அந்த லாங்குவேஜில் ஈஸியாக டிரான்ஸ்லேஷன் ஆகிடும், ட்ரான்ஸ்லேட் ஆகிடும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இவங்க வந்து இங்கிலீஷில் தான் இப்போ டைப் பண்ண போகிறாங்க. இவங்க இங்கிலீஷில் டைப் பண்ணுற வேர்டு வந்து அவங்களோ அவங்க எந்த லாங்குவேஜ் செட் பண்ணுறாங்களோ அந்த லாங்குவேஜுக்கு அந்த வே அந்த வேர்டு ட்ரான்ஸ்லேட் ஆகிடும் பாருங்கள். இப்போ ட்ரான்ஸ்லேட் பண்ணுறது இங்கிலீஷு, இங்கிலீஷில் பண்ணும்போது டெக்ஸ்ட் பண்ணுறாங்க, நார்மல் மெசேஜில் டெக்ஸ்ட் பண்ணிட்டாங்க. அந்த லாங்குவேஜில் மாறினதும் மேலே ஃபஸ்ட்டு காட்டிட்டோம். அதுக்கப்புறம் என்ன டைப் பண்ணாங்கன்றது இங்கிலீஷும் கீழே காட்டும். நீங்கள் ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து ஏஐ இப்போ பாருங்க, சூப்பராக ஏஐ டிவைஸில் யூஸ் பண்ணியிருக்காங்க. எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ராவில் எவ்வளோ ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன்லாம் வருது. இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் இருக்குது. என்ன இன்ஃபர்மேஷன்லாம் வேணும் நீங்கள் சொல்லி கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த இன்ஃபர்மேஷன்லாம் அதில் இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு செக் பண்ணி சொல்லுவேன். அதுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் எனக்கு தெரியும் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க, என்ன கேட்குறீங்கன்றது. அதனால் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. கமெண்ட் பண்ணால் தான் எனக்கு தெரியும். கமெண்ட் பண்ணுவீங்க நம்புகிறேன். இதெல்லாம் தான் இந்த இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நம்ம எஸ் டுவெண்ட்டி ஃபோர் ஈவெண்ட்டில் கேதர் பண்ண கொஞ்சம் இன்ஃபர்மேஷனை கிளப் பண்ணி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா?
இதில் உங்களுக்கு எதனா டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். டிவைஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம ஃபுல் அனலைஸ் பண்ணி டெஸ்ட் எப்படி பண்ணுவோம், ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணுவோம். அதில் ஸ்ட்ரெஸ்லெஸ்லேருந்து நல்லா சொல்கிறாங்க. அந்த டிவைஸ் வச்சுருக்கவங்களாம் நல்லா இது இருக்குது, ஆண்ட்ராய்டு ஸ்கோர்லாம் இருக்குன்றாங்க. பட் நமக்கு டிவைஸ் வந்தால் தான் நமக்கு தெரியும். அதனால் டிவைஸ் எப்போ வருதோ அதுக்கேற்ற மாதிரி எல்லாத்தையும் செக் பண்ணி உங்களுக்கு நான் ஃபுல் வீடியோவாகவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன். அதெல்லாம் பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்கள் வாங்குறீங்களோ வாங்கலையோ, ஆனால் இந்த மாதிரி டெக்கில் வந்து இவ்வளோ இனோவேஷன் நடக்குது, இப்படிலாம் ஏஐ ஒர்க் ஆகுது, ஏஐ எப்படிலாம் ஒர்க் ஆகுதுன்றத ஒரு இம்ப்ரூவ்மெண்டேஷன் உங்களுக்கு வந்து ஒரு நாலேஜ் உங்களுக்கு கிடைக்கும் நம்புகிறேன். ஓகேங்களா? நீங்கள் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு ஒரு நாலேஜ் கிடைக்கும். ஓகேங்களா? ஏஐ இப்போது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லாம் வந்து ரொம்ப ஏஐ மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறாங்க. எல்லா இண்டஸ்ட்ரியிலும் ஏஐ வந்துருச்சு ஆல்மோஸ்ட். நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னும் இருக்குது டூ தௌசண்ட் தேர்ட்டீன்லாம் ஆல்மோஸ்ட் எல்லா இடத்துலையுமே ஏஐ வர்றதுக்கான நிறைய வாய்ப்ஸ் தான் இருக்குது. ஓகேங்களா? செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் நம்ம டிவைஸ் வீடியோ ஃபுல்லாகவே எஸ் டுவெண்ட்டி ஃபோர் சீரிஸோட ரிவ்யூ கண்டிப்பாக வரும். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பழசாக நீங்கள் ஏற்கனவே இருக்கிறவங்க நீங்கள் வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிடுங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? இதெல்லாம் தான் நம்ம இந்த வீடியோவில் கொண்டு வந்த இன்ஃபர்மேஷன். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா thank you for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இணைந்திருப்போம், இணையத்தில் இருப்போம். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங்.